ஒரு அம்மா வந்து மகனை கூட்டிக்கிட்டு ஜோசியர்கிட்ட போயிருக்கு. ஆமாம் ஜோசியரே, என் மகனுக்கு ஆள் வந்து திடீர்னு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜோசியக்காரரு யோசிக்கிறாரு, இப்போ இவன் எப்போ படிப்பை முடித்தாப்புல, விவரங்களை சொல்லுங்கள், அடுத்து எங்கே வேலை பார்த்தாப்புல, இவருடைய இடைப்பட்டு இவருடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் என்ன, எல்லாத்தையும் சொன்னாத்தேன் நான் வந்து ஒரு முடிவுக்கு நல்ல ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்ல முடியும். இப்போ கண்டுபிடிக்கணும்ல. உடனே அந்த அம்மா சொல்லுது, படிப்பை முடிச்சிட்டாரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாரு, ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனார், நல்ல பழக்க வழக்கங்கள், சிகரெட்டு குடிக்கிற அந்த பழக்கம் கூட கிடையாது, நல்லா வேலை பார்த்து சம்ம காசெல்லாம் என்கிட்ட தான் கொடுப்பாரு அந்த மாதிரி அந்த அம்மா சொல்லுது. அப்புறம் இதை வச்சு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையே, வேறு ஏதாவது நிகழ்வு ஏதாவது சொல்லுங்கள். ஆமாம் ஜோசியரே, போன வருஷந்தே இவருக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லையில் ஜோசியக்காரர் சொல்கிறாரு, ஏம்மா இதை நீ முதலே சொல்கிறது இல்லையா, உன் மகனுக்கு பிடிச்சது பித்து கிடையாது, பைத்தியம்.